இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும் அனைவருக்கும் வணக்கம் நம்ம இன்றைக்கி பார்க்குறக்கிற ராசி விருட்சிகராசி ராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது குறிப்பாக அந்த புரட்டாசி மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன மாற்றங்களை சந்திக்கிறக்கீங்க புரட்டாசி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி இந்த ராசி என்பவர்களுடைய இயல்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் எப்பவுமே முதலாளி ஆகணும் பத்து பேத்துக்கு வேலை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமுடையவங்க இந்த ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம் அதிகமான ஆசைகள் இவங்களுக்குள்ளே இருக்கும் விஷயத்தையுமே அலசி ஆராய்ந்து அப்புறம்தான் இறங்கக்கூடியவங்களா இருப்பாங்க முதலாளி ஆகக்கூடிய ஒரு அமைப்புள்ள ராசியில இந்த விருட்சக ராசியும் ஒண்ணு அப்படின்னே சொல்லலாம் ஏன்னா செவ்வாயோட அதிகத்துல பிறந்தவங்க நீர் ராசி என்பதுனால எல்லா விஷயத்தையுமே அலசி ஆராய்வாங்க இது எதிரெல்லாம் நல்லதா இருக்கு எது பெஸ்டா இருக்கும் எது பெஸ்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அலசி ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வருவாங்க ஆனா ஒரு முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் எக்காரணத்துக்கு ஒண்ணும் பின்வாங்க மாட்டாங்க அந்த தொழில எப்படியாவது கஷ்டப்பட்டு முன்னுக்கு கொண்டுட்டு வரக்கூடியவங்களை அந்த ராசி அன்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் திட்டங்கள் தீட்டுவதில் வல்லவர்கள் இந்த ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம் ஒரு நடுத்தர வயதில் குறிப்பாக முப்பதுலேருந்து ஒரு நாற்பது வயதில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முதலாளியாக கூடிய அமைப்புள்ள ஒரு ராசி இந்த ராசி அப்படின்னே சொல்லலாம் ஒரு தலைவராகவோ ஒரு டீம் லீடராகவோ ஒரு துறை தலைவராகவோ ஆகக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசி இந்த ராசி அப்படின்னே சொல்லலாம் பெரும்பாலும் சொல்லலாம் நாங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம் ஏன்னா எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை நிறைய நாள் நாங்கள் கஷ்டத்திலே தான் இருக்கிறோம் அப்படின்னு உழைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்புள்ள ஒரு ராசியில் இந்த விஜக ராசி ஒன்று அப்படின்னு சொல்லலாம் என்ன ஒன்று மற்றவங்ககிட்ட பேசும்போது டக்கு டக்குன்னு பேசுறீங்க எடுத்தரிஞ்ச மாதிரி பேசுறீங்க அதனால சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும் மற்றபடி இந்த ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான வா ராசி அப்படின்னே சொல்லலாம் சொன்னதை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தன்னுடைய சொல்ல காப்பாற்றுறதுக்கு கடுமையாக பாடுபடக்கூடியவங்களாகவும் இந்த ராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம் அதிக அளவு கட்டுப்பாடுகளை விதிக்கக்கூடியவங்களும் இந்த என்பர்கள் தான் குறிப்பாக அன்பு அமைதியை விரும்பக்கூடியவங்க அவங்களுக்கு மீனராசி அன்பர்கள் நட்பாக அமைந்தாங்க அல்லது ஒரு வாழ்க்கை துணையாக அமைந்தாங்க அப்படின்னா நல்ல ஒரு பாசத்தால் கட்டி போடக்கூடியவங்களை அந்த விருச்சகராசி அன்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம் மற்றவங்களுக்கு தெரியாத விஷயத்த கூட தன்னுடைய மதிநுட்பத்தால் உள்மனதில் இருக்கிற ரகசியங்கள்லாம் வெளியில் கொண்டு வரக்கூடியவங்களை அந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம் நெருப்பு ராசி என்பதனால டக்கு டக்குன்னு கோபம் வந்துடும் அதே மாதிரி மற்றவர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் தடிமனான வார்த்தையை டக்குன்னு பேசிடக்கூடியவங்களாம் இந்த ராசி என்பர்கள் இருப்பாங்க சரி இவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் நீங்கள் ராசி என்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது ராசி என்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க விருச்சிக ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் உங்களுடைய குலதெய்வ தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் திருப்பீங்க உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசாபுத்தி எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள் முன்பதிவு செய்துக்கோங்க உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் இந்த விச்சகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் புரட்டாசி மாதம் புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடு சனி கிழமை வழிபாடு விரதமிருந்து வழிபடுறது எல்லாம் நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு பெரும்பாலான உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் ஆனால் இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் சூரிய கிரகணம் வரப்போகுது இதனால் என்னென்ன மாற்றங்கள் நிகழ இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க மறந்துடாதீங்க ஏன்னா மற்ற அமாவாசைகளை விட ஒரு ஸ்பெஷல் அமாவாசை இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படின்னே சொல்லலாம் மகாலயபட்ச அமாவாசை என்பதனால மற்ற அமாவாசைகள்லாம் மூன்று தலைமுறைக்கு முன்னாடி இருக்கிற முன்னோர்களுக்கு மட்டும்தான் நம்மளால் தர்ப்பணம் கொடுக்க முடியும் ஆனால் இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலயபட்ச அமாவாசையில் நம்மளுடைய தாய்வழி உறவுகள் தந்தை வழி உறவுகள் நம்மளுடைய நண்பர்கள் நம்மளுடைய பங்காளிகள் நம்மளுடைய ஆசிரியர்கள் குருமார்கள் எல்லாத்துக்குமே வந்து நம்ம தர்ப்பணம் கொடுக்கலாம் அவங்களுடைய ஆசையும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் நம்பிக்கையோடு இந்த வெச்சிகராசி என்பர்கள் இதை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க மறந்துடாதீங்க வருகின்ற அமாவாசையில் தர்ப்பணம் கொடுங்க கண்டிப்பாக அவங்களுடைய ஆசை உங்களுக்கு கிடைச்சிச்சி அப்படின்னா நீங்கள் எடுக்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு சக்சஸா முடியும் இந்த ஒரு மட்டும் ராசி என்பர்கள் செய்ய புரட்டாசி மாத கிரகநிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடலேயே உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பனிரெண்டாம் இடத்துல செஞ்சிருக்கிறார் லாபாதிபதி புதன் லாபஸ்தானத்தில் செஞ்சிருக்கிறார் புத ஆதித்ய யோகம் கூடி வரப்போகுது இந்த மாதத்துல நல்ல ஒரு அற்புதமான பலன்களை இந்த விச்சகராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் பொருளாதார நிலை படிப்படியாக உயரும் வெற்றிக்குரிய தகவல்கள் உங்களுடைய வீடு தேடி வரும் தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும் நல்ல ஒரு அபரி அபரிவிதமான முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் இந்த வெற்றிகராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் நட்பு வட்டாரம் உங்களுக்கு பக்க பலமாக இருக்கும் நாட்டுப்பற்றும் கூட்டுத் கூட்டு தொழிலும் கூட்டு முயற்சியும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் இந்த ராசி என்பர்களுக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம் வெளியூர் பயணங்கள் எல்லாமே நல்ல ஒரு ஆதாயத்தை பெற்றுத்தரும் உடல் ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இதனை வரையில் இருந்திருக்கும் அது எல்லாமே சீக்கிரமாக சரியாக ராசியாகி ரொம்ப உற்சாகத்தோடு பயணிப்பீங்க இந்த மாதம் ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த உச்சிக ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் புரட்டாசி மாதம் பதிமூணாம் தேதி துலா ராசிக்கு புதன் செல்ல இருக்கிறார் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதி புதன் பனிரெண்டில் வரும்போது விபரீத ராஜயோகம் ஏற்பட போகுது மறைந்த புதன் நிறைந்த தன லாபத்தை கொடுப்பார் கல்வியில் கலை சம்பந்தமான விஷயத்தில் நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும் நாள் புறம் இருந்தும் நல்ல தகவல் உங்களுக்கு வரும் அப்படின்னே சொல்லலாம் தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம் ஒரு சிலருக்கு சம்பள உயர்வு நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் நீண்ட நாளாக நம்ம ஒரு சொந்தமாக ஒரு வீடு வாங்கலாம் சொந்தமாக ஒரு நிலம் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது ஒரு சிலர் பழைய வீட்டை புதுப்பித்து குடிபெயரக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம் நீண்ட நாள் ஆசை எல்லாமே இந்த காலகட்டத்தில் இந்த வச்சு விருச்சிகராசி அன்பர்களுக்கு நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம் பொது வாழ்வில் இருக்கிற மக்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் மகத்தான பதவியெலாம் இந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு கிடைக்கும் உங்களுடைய இல்லத்தில் கூட ஏதாவது ஒரு மங்கள ஓசை இந்த காலகட்டத்தில் கேட்கும் அதற்கான அறிகுறியாவது இந்த காலகட்டத்தில் தென்படும் சுப செய்தி கேட்கக்கூடிய சூழல் இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் அமையும் புரட்டாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி கடகராசிக்கு குரு செல்ல இருக்கிறார் நல்ல ஒரு சிறப்பான பலனை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம் அங்குள்ள குரு உச்சம் பெறும்போது உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஐந்து ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் குரு தனாஸ்தானத்துல பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதியாக உச்சம் பெறுவது இந்த நேரம் ரொம்ப உன்னதமான நேரமா நம்மளுடைய ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் மண்ணத்தொட்டாலும் பொன்னாக கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு உங்களுடைய நீண்ட நாள் ஆசை நீண்ட நாள் கனவு இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைவேறும் குருவுடைய பார்வை இருக்கிறதுனால இந்த ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னே சொன்னால் நீண்ட நாளாக எதிர்பார்த்த விஷயம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கூடி வரப்போகுது புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகக்கூடிய கூடிய ஒரு வெற்றி பாதை உங்களுக்கே தென்படும் அந்தளவுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக அந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனை தேவையில்லாத பிரச்சனை உறவுகளால் இருந்த பிரச்சனை இது எல்லாமே இனி உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக மாறப்போகுது சுய தொழில் செஞ்சவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் அமோகமான லாபம் கிடைக்கும் பங்கு உங்களுக்கு பக்க பலமா இருப்பாங்க சரியாகி ரொம்ப உற்சாகமா ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குவீங்க ஓரளவுக்கு ஆதாயம் பெறக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு நீண்ட நாளாக வண்டி வாகனம் ஆகலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்கரக இயக்கத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு மூணு நான்கு இடத்திற்கு அதிபதியானவர் சனி பகவான் அத்தாசிரம சனி அவர் வலிமை இழக்கும் நேரத்தில் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை சரியாகும் வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது வருமானம் சிறப்பாக இருக்குது குடும்பத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும் அதோடு கூட சனிக்கிழமையில் இருந்து பெருமாள் வழிபடுங்க கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும் நம்பிக்கையோடு செங்க சனி பகவான் வழிபாடும் பெருமாள் வழிபாடும் தொடர்ந்து இந்த புரட்டாசி மாதத்தில் செஞ்சிட்டு வாங்க நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும் குறிப்பாக பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பெயர் புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது வியாபாரம் தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்க பங்குதாரர்கள் மூலிமா ஏதாவது ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும் குறிப்பாக மேலதிகாரியோட பாராட்டு கிடைக்கும் சக ஊழியர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த விச்சகராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் வள வர போறீங்க மாணவ மணிகளை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம் பெண்களை பொறுத்தவரையிலும் இந்த புரட்டாசி மாதம் நல்ல ஒரு வருமானம் தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கு வாரிசுகளுக்கு ஏதாவது சுபகாரியம் தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்க திருமணத்துல இருந்த தடை எல்லாமே விலகக்கூடிய சூழ்நிலை இருக்கு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வரணமையும் அதோடு கூட அந்த வரன் அமையறதுக்கு முன்னாடி நல்ல அலசி ஆராய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு முடிவுக்கு வாங்க எப்போவுமே கொஞ்சம் ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் குழப்பம் உங்களுக்கு தென்படும் ஆனால் முடிவு எடுத்து இறங்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது கொஞ்சம் வரம் தேடுறவங்க கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க மற்றபடி வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்ல இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும் நீங்க விற்றுக்கிறாசி என்பதாக இருந்தால் மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க தேங்க்யூ